Hi friends, welcome back to Rk lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா வந்து என்னோட அம்மா வந்து எப்படி வந்து மூணு லட்ச ரூபா அடகு நகை வந்து திருப்புனாங்க, அதே மாதிரி வந்து அடகு வச்சிருக்க நகையை மீட்கிறதுக்கான ஒரு சில டிப்ஸும் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக ரிசீவ் ஆகும். அண்ட் நம்ம சேனலில் வந்து நிறைய gold மணி சேவிங் டிப்ஸு அதே மாதிரி ஐடியாஸ் எல்லாமே கிடைக்கும். ஸோ மறக்காமல் நம்மளோட ஓல்டு வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் வந்து இன்றைக்கான gold rate, gold and silver ரேட்டும் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஒரு கிராம் தங்கம் பார்த்திங்கன்னா வந்து ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபா, கிட்டத்தட்ட வந்து ஏழாயிரத்தி முந்நூறுரூபா நெருங்க போகுது தங்கம். இன்னும் தை மாதத்தில் வந்து gold ரேட் வந்து அதிகமாக ஆகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. பவுனோட ரேட் ஐம்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா ஒரு பவுன் ரேட்டு. வெள்ளி பார்த்திங்கன்னா வந்து நூற்றி ஒரு ரூபா. இதுதான் வந்து தங்கம் மற்றும் வெள்ளி விலை. gold ரேட் வந்து பொங்கல் அதே மாதிரி வந்து எல்லாம் தை தை மாதம் நிறைய வந்து மேரேஜ்லாம் வரும். ஸோ அதனால் வந்து gold ரேட் வந்து அதிகமாக தான் இருக்கும். இன்னும் அதிகமாகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ gold ஷீட் பே பண்ணாதவங்க என்றைக்கு உங்களுக்கு வந்து குறைவாக தெரியுதோ அன்னைக்கு gold ஷீட் வந்து பே பண்ணிவிடுங்க. விற்கிற விலைக்கு வந்து ஒரு கிராம் வாங்குறதே வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. ஸோ வந்து ஒரு ஒருத்தரும் நம்ம வச்சுருக்க தங்கத்தையாவது பாதுகாப்பாக வச்சுருக்கணும். ஸோ ஒரு ஒரு தங் நம்ம அடகு வைக்கணும் அப்படின்னா யோசித்து வைங்க. இந்த நகையை அடகு வைக்கணுமா அப்படின்றத வந்து ஒரு தடவைக்கு நூறு தடவை வந்து யோசிச்சுக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். ஸோ அதுபோல் நம்ம யோசித்தாலே நம்ம வந்து அடகு வைக்கிறது வந்து குறையும். தேவைன்னு இருந்தால் மட்டும் வைங்க, அன்னெசரியாக வந்து அடகு வைக்காதீங்க நகையை. ஸோ அப்படி வச்சா வந்து நமக்கு தான் லாஸு. திருப்ப முடியாமல் போயிடுச்சு அப்படின்னா நம்ம நகை போயிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதே மாதிரி வந்து ப்ரைவேட் பேங்க்கில் வந்து நகையை அடகு வைக்காதீங்க, கவர்மெண்ட் பேங்க்கில் மட்டும் வைங்க. ஏன்னா கவர்மெண்ட் பேங்க்கில் தான் வந்து வட்டி வந்து கம்மியாக கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து கவர்மெண்ட் பேங்க்காக சூஸ் பண்ணிக்கணும். Indian bank, Indian Overseas bank, State Bank, Canara bank, Bank of Baroda, இந்த மாதிரி வந்து நிறைய கவர்மெண்ட் பேங்க்ஸ் வந்து இருக்குது. ஸோ அது மாதிரி வந்து நம்மளே வந்து சூஸ் பண்ணி அதில் எந்த பேங்க்கில் வந்து வட்டி கம்மியாக இருக்கோ அந்த பேங்க்கில் வந்து அடகு வைக்கணும். ஸோ நான் வந்து நிறைய ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணி நகையை வந்து ஈஸியாக மீட்டுவேன். டிப்ஸு தான் வந்து என்னோடய அம்மாவும் ஃபாலோ பண்ணுறாங்க. கவர்மெண்ட் பேங்க்கில் தான் வந்து நகையை வந்து அடகு வச்சுருக்காங்க. அதே மாதிரி வந்து நகையை வந்து பிரித்து பிரித்து வைப்பாங்க. ஒரே நகைனா ஒன்றும் பண்ண முடியாது, பத்து பவுன் அந்த மாதிரி இருந்தால். பட் வந்து சின்ன சின்ன நகைகளை வந்து பிரித்து பிரித்து பேங்க்கில் வைக்கிறனால திருப்புறதுக்கு அவங்களுக்கும் என்ன மாதிரியே வந்து ஈஸியாக இருக்குது. அப்படி தான் வந்து இன்றைக்கி வந்து மூணு லட்ச ரூபாய் நகை, அதாவது அவங்களுடைய பத்து பவுன் செயினை வந்து மீட்டிருக்காங்க. அதை வந்து இன்னொரு ஒரு வீடியோவில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி எனக்கும் வந்து என்னோடய நாலு பவுன் செயினையும் வந்து திருப்பி கொடுத்துட்டாங்க. அதை பற்றி எல்லாமே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் எப்படி ஃபாலோ பண்ணுவேனோ அதே மாதிரி தான் அவங்களும் ஃபாலோ பண்ணி கொஞ்சம் வட்டி அதே மாதிரி முதல் இந்த மாதிரி வந்து ஸ்டார்டிங்லேருந்தே வந்து கட்டிகிட்டே வந்தாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு இப்போ வந்து ரொம்பவே ஈஸி ஆகிட்டு. பட் அம்மா பார்த்திங்கன்னா வந்து லோன் வந்து போட்டு இப்போ வந்து நகை வந்து திருப்பிட்டாங்க. ஸோ லோன் வந்து போட்டிருக்காங்க. பட் வந்து அவங்க கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறனால அவங்களுக்கு வட்டி கம்மியாக இருக்கிற மாதிரி வந்து லோன் வந்து கிடச்சிருக்கு. வட்டி கம்மியானா நம்ம வாங்கிக்கலாம்.
பட் வந்து அதே மாதிரி அம்மா இன்னொன்றும் ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்களால வந்து இதுலேயும் அந்த லோன் எடுத்திருக்காங்க இல்லையா, வட்டி கம்மியாக, அந்த லோன்லேயுமே வந்து கொஞ்சம் முதல் வட்டி அந்த மாதிரி கொஞ்சம் அது மாதிரி அடைச்சிட்டு இருப்பாங்க. மொத்த பணம் ஏதாவது வந்ததுன்னா அந்த லோனையும் வந்து ப்ரீ க்ளோஸ் வந்து பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணுறதுனால அவங்களுக்கு இப்போ வந்து நகையை வந்து மீட்க வந்து ஈஸியாக இருந்தது. ஆல்ரெடி வந்து ஒரு அம் குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து அவங்க வந்து கட்டி வச்சுட்டாங்க அந்த நகைக்கு. ஸோ இப்போ வந்து பேலன்ஸ் ரிமைனிங் அமௌண்ட்டை கட்டி ஒன் இயரில் வந்து அவங்களுடைய பத்து பவுன் செயினை வந்து மீட்டுட்டாங்க. என்னோட நாலு பவுன் செயினை எப்படி மீட்டு கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த பத்து பவுன் செயினுக்கே வந்து ஒரு மூணு லட்ச ரூபா அவங்க கட்டி திருப்புற மாதிரி ஆயிடுச்சு. கட்டியிருந்தாங்க, பேலன்ஸ் அமௌண்ட் வந்து கட்டி திருப்புனாங்க ஏற்கனவே கட்டியிருந்தனால. பட் என்னோட நாலு பவுன் செயின் எப்படி மீட்டு கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நகையோட ரேட் வந்து அதிகமாயிடுச்சு. ஸோ வந்து நம்ம மொத்த பணம் வந்து கட்டி தானே திருப்புற மாதிரி இருந்தது. இந்த பத்து பவுன் திருப்ப வச்சுருந்த காசை வச்சு அவங்க வந்து ஏற்கனவே வச்சுருந்த நகையை வந்து திருப்புனாங்க. திருப்பி அதில் செயின் எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா நம்மளுக்கு நகையோட ரேட்டு வந்து ரொம்ப அதிகமாக தானே இருக்குது இப்போ. ஸோ வந்து நாலு பவுன் கையில் கொஞ்சம் சேர்த்து வச்சுருந்த அமௌண்ட்டை கொஞ்சம் போட்டு என்னோட நாலு பவுன் செயினை வந்து எனக்கு வந்து மீட்டு கொடுத்துட்டாங்க. பேலன்ஸ் உள்ளதை அடகு வச்சு அதுக்கப்புறமா தான் இந்த மூணு பவுன் அவங்களோட பத்து பவுன் செயினை வந்து திருப்பியிருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இன்னொன்று என்ன அப்படின்னா வந்து அதே மாதிரி சீட்டும் வந்து அம்மா போட்டிருக்காங்க. வேலை இனிமே உள்ள நகையை எப்படி திருப்ப பிளான் பண்ணியிருக்காங்கன்றதையும் நான் சொல்லிடுறேன். சீட்டு போட்டிருக்காங்க. நான் போடுற அதே இடத்துல தான் வந்து போட்டிருக்காங்க. அது என்ன சீட்டுன்னு பார்த்தீங்கன்னா போக சீட்டு சேர்ந்துருக்காங்க. அவங்க சேர்ந்துருக்கிறதும் மூணு லட்ச ரூபாய் சீட்டு தான் வந்து சேர்ந்துருக்காங்க. நம்ம வந்து ஆல்ரெடி அந்த சீட்டை எடுத்துட்டோம். இப்போ புதுசாக சேர்த்ததுல வந்து என்ன கேட்டாங்க, எனக்கு வேணான்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட கேட்டேன். அம்மா வந்து இந்த சீட்டு சேர்ந்துக்கிட்டாங்க. நீங்களும் வந்து சீட்டு சேரலாம். ஆனால் சீட்டு சேர்றதுல முக்கியமான விஷயம் என்னென்னா வந்து நம்பிக்கையான ஆளாக பார்த்து சேரணும். ஏன்னா நிறைய இடத்துல வந்து ஸ்கேம் அந்த மாதிரி, அதாவது ஃப்ராட் வந்து நடக்குது. நிறைய பேர் பணத்தை எடுத்துகிட்டு ஓடிடுற மாதிரி இந்த மாதிரிலாம் வந்து நடந்துட்டு இருக்கறனால சீட்டு போடுற இடம் மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்து போடணும். உங்களுக்கு நம்பிக்கையான ஆளாக இருந்தால் மட்டும் போடுங்க. இல்லைன்னா நீங்களே வந்து பணத்தை போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ இல்லை பேங்க்லேயோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு அப்படி வந்து நகையை திருப்புங்க. முக்கியமான விஷயமே வந்து வட்டி முதல் அந்த மாதிரி வந்து அடைச்சா மட்டும்தான் நம்மளால் நம்ம வச்சுருக்க நகையை வந்து ஈஸியாக வந்து மீட்டெடுக்க முடியும். அப்படி தான் வந்து நானும் ஃபாலோ பண்ணுறேன், என்னோடய அம்மாவும் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி தான் இப்போ நகையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மீட்றாங்க. அப்புறம் வேறு என்னென்னலாம் நகையை மீட்கிறதுக்கு வந்து அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா வந்து சேல்ரியில் முடிஞ்ச அளவுக்கு வந்து சேவிங்ஸ் வந்து பண்ணுறாங்க. சீட்டு நான் எங்கெல்லாம் சீட்டு போடணும்னு வந்து அவங்களும் வந்து அந்த இடத்துல வந்து சீட்டு போட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து நிறைய செலவுகளை நம்ம குறைச்சாலே சேவிங்ஸ் வந்து அதிகப்படுத்த முடியும். ஸோ அது போல் இப்போ அவங்க ஃபாலோ பண்ணுறனால தான் வந்து நிறையா சேவ் பண்ணி இப்போ வந்து நகையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மீட்டுகிட்டே வராங்க. வீடு கட்டுறதுக்காக மேக்ஸிமம் நகை வந்து அவங்களோடது வந்து அடகுல வந்து இருந்துச்சு. பட் இப்போ ஓரளவுக்கு வந்து திருப்பியிருக்காங்க. சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க வந்து கொஷினில் கேட்டிருந்தாங்க, என்னென்னா எப்படி வந்து இப்போ நம்ம மொத்தம் அமௌண்ட்டு கட்டி திருப்புற மாதிரி இருக்கே, நீங்கள் எப்படி வந்து ரெடி பண்ணுவீங்க அமௌண்ட்டு, அந்த மாதிரி சொல்லுங்கள் டிப்ஸு, எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
நான் என்ன பண்ணுவேன் அப்படின்றத சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்திங்கன்னா வந்து வட்டி ப்ளஸ் கொஞ்சம் ஏதாவது மொத்த அமௌண்ட்டு, இந்த மாதிரி எந்த அமௌண்ட்டு சீட்டு பணமாக இருக்கட்டும், எது வந்தாலுமே வந்து மேக்ஸிமம் வந்து நான் அந்த ஜுவல் அடகுல இருக்கிறதுக்கு தான் கட்டுவேன். ஸோ அந்த மாதிரி நான் குறைச்சிட்டே வரதுனால எனக்கு மேக்ஸிமம் வந்து ஒன் இயர்க்குள்ளேயே வந்து அமௌண்ட் வந்து ஓரளவுக்கு வந்து குறைஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி குறைஞ்சிருக்கு பேலன்ஸ் உள்ள அமௌண்ட்டு தான் ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். அது பார்த்திங்கன்னா நான் அம்மா கிட்ட வாங்கிப்போம், இல்லைன்னா வந்து ஹஸ்பண்ட் வந்து ரெடி பண்ணி தருவாங்க. இந்த மாதிரி ஏதாவது ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த நகையை வச்சு நாங்கள் வந்து அது மாதிரி வந்து கொடுத்துருவோம். ஸோ வந்து இந்த மாதிரி தான் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஒரு நகை திருப்புறோம் அப்படின்னா எங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ரெண்டு நகை அது மாதிரி ரெண்டு செட்டு ஒரே டேட்டில் தான் வரும். இந்த நகையை அடகு வச்சுட்டு அந்த அமௌண்ட்டை எடுத்து கட்டிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் போஸ்ட் ஆஃபீஸ் எஸ்பி அக்கௌண்ட்டில் இந்த மாதிரி நகையை திருப்புறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் வந்து சேவ் பண்ணிகிட்டே தான் வருவேன். ஸோ எமர்ஜென்சிக்கு அந்த மாதிரி உள்ளதை எடுத்துப்போம். ஆர்டி வருது அப்படின்னா வந்து அதை ப்ரீமெச்சூராக க்ளோஸ் பண்ணி அந்த அமௌண்ட் எடுத்து வந்து இந்த மாதிரி நகைக்கு யூஸ் பண்ணிப்போம். முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் எதுவுமே இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்கறது அப்படின்னா என் கையில் உள்ள நகையை தான். அந்த நகை ஒரு செட்டை அடகு வச்சு நான் அந்த மாதிரி வந்து டக்குன்னு திருப்புறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் நான் சொன்ன ஒரு ஏக்கர் வந்து நாங்கள் வந்து வயலில் இது பண்ணுவோம் அப்படின்ட்டு அதில் வர அமௌண்ட்டு, அதில் ஒரு மொத்த அமௌண்ட் வரும், அதை கூட வந்து நகைக்கு தான் வந்து யூஸ் பண்ணிப்போம். இந்த மாதிரிலாம் பண்ணுறதுனால தான் என்னால் வந்து அந்த மொத்த அமௌண்ட்டு போட்டு திருப்பி இது பண்ணிக்க முடியுது. வயலை கூட நம்ம வந்து ஒத்தி வச்சுட்டு இது பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் வந்து எனக்கு இருக்குது. ஸோ அதை தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மூலியமாக கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சில டிப்ஸ் வந்து கிடச்சிருக்கும் அடகு நகையை மீட்கிறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட மீட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து எங்கள் அம்மாவோட பத்து பவுன் செயின், அதே மாதிரி என்னோட நாலு பவுன் செயின் எல்லாமே உங்களுக்கு வந்து வீடியோவில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.